நீங்க உட்காந்துருக்கீங்க, உங்க வீட்டுக்காரெல்லாம் நின்றுகிட்டு இருக்காங்க. அதுதாங்க திராவிட மாடல். அதுதான் மாற்றம். ஆணும் பெண்ணும் சமம். அந்த சமத்துவ உணர்வு வளர வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல். தாய்மொழியை படிக்க வேண்டும், இது முக்கியம் கண்டிப்பா. இப்ப நம்ம பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் அமெரிக்கா, ரஷ்யா இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கும் போறாங்க, வெளி மாநிலங்களுக்கும் போறாங்க. அவங்களுக்கு எந்த மொழி தெரிஞ்சிருக்கணும்? ஆங்கிலம். நமக்கு வீட்டில் தாய்மொழி தமிழ், வெளிநாடுகளிலே மக்களோடு பழகுவதற்கு ஆங்கிலம். இந்த இருமொழி கொள்கை, அதுதான் ரெண்டு மொழி இருந்தா போதுங்கிறது. இந்த ரெண்டு மொழி படிக்கணும். அது அண்ணா, பேரறிஞர் அண்ணா இருக்கிற பொழுதுதான் இந்த இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார். இந்திய திணிக்க பார்த்தான். 1937ல இந்தி படிச்சு அதுல பாஸ் பண்ணாதான் நீங்க மேல போலாம். அதை எதிர்த்தவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் எல்லாம் எதிர்த்தாங்க. 37, 38ல தலைவர் கலைஞருக்கு 14 வயசு, பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தார் திருவாரூர்ல. அப்பதான் அவர் மாணவர்களெல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு போர்க்குரல் எழுப்பினார். ஏ ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இது அல்லவே என்று சொல்லி 1938லேயே அந்த இந்தி மொழியை கட்டாயமாக திணிக்கப்படுவதை எதிர்த்தவர். அப்பதான் தாளமுத்து நடராஜன் என்ற இருவரும் சிறையிலேயே உயிர் நீத்தார்கள். அது சரின்னு அப்ப கொஞ்சம் இதுதான் பண்ணிக்கிட்டாங்க ஆங்கிலேயர் காலத்துல இருந்து. அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு என்ன பண்ணா, அப்பயும் இந்த மாதிரி தான் கொண்டாந்தான். 6வது, 7வது, 8வதெல்லாம் நீங்க இந்தி பாடம் படிச்சு அதுல பாஸ் பண்ணாதான் அடுத்த வகுப்புக்கு போகலாம். அதை எதிர்த்து போராட்டம் நடந்தது. இந்தி திணிக்காதே, வேண்டுங்கிறவன் படிக்கட்டும், எங்களுக்கு ஒன்றும் இந்தி மேல சண்டை கிடையாது, யார் வேணுமா படிக்கட்டும். ஆனா இந்திய திணிச்சு இதுல படிச்சு நீ பாஸ் பண்ணாதான் சொன்னா என்ன ஆகும்? இந்த இங்கிலீஷும் தமிழையும் படிக்கிறதுக்கே எவ்வளவோ கஷ்டமா இருக்குது, என்னத்துக்கு ஹிந்தி? அதுதான் அண்ணா அப்பயே ஒரு உதாரணம் சொன்னாங்க. அதுவும் மங்கலம்பேட்டை வந்து கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கிற இடம். அந்த காலத்திலிருந்து ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கிற பொழுது இங்கே நிறைய கூட்டங்கள் பேசியிருக்கேன். அப்போ பாரி அவர் மாப்பிள்ளை பிள்ளைலாம் இருக்காங்க பாரு, அந்த பாரி வீட்டில் தான் அப்போ வந்து தங்குவோம். அப்போ குழந்தை தமிழரசன் இந்த ஊர்காரர் அவரும் இருந்தார்.
இவங்கெல்லாம் அங்கே இருக்கும்போது நான் இங்கேயே வந்து நிறைய கூட்டம் பேசி அவங்க வீட்டிலலாம் தங்கியிருக்கேன். அப்ப இருந்தே இது கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கிற ஊர் இந்த ஊர். பேரறிஞர் அண்ணா சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? இருமொழி கொள்கைக்காக ஒரு உதாரணத்தை சொன்னார். ஒருத்தன் என்ன பண்ணானா, ஒரு வீட்டுக்கு போனான், ஒரு பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டில் போகும்போது செவுத்துல ஒரு பெரிய ஓட்டை போட்டிருந்தது. ஏன் செவுத்துல போய் ஓட்டை போட்டிருக்கிற, எதுக்கு அந்த ஓட்டைன்னு கேட்டான். அந்த வீட்டுக்காரன் சொன்னானா, பூனை எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது, அது போகிறதுக்காக இந்த ஓட்டையை போட்டிருக்கேன். பூனை போகிறதுக்கு எவனா ஓட்டை போடுவானா? சரி போட்டான். அப்புறம் ஒரு வாரம் ஆச்சு. அண்ணா சொன்ன உதாரணம், ஒரு வாரம் ஆச்சு. மறுபடியும் அந்த வீட்டுக்கு அங்கே போனான். போய் இந்த வீட்டில் பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு, முதல்ல போட்டது பெரிய ஓட்டை, அடுத்தது சின்ன ஓட்டை. எதுக்கு இங்கே ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கிறேன்னு கேட்டான். அதுக்கு அவன் என்ன சொன்னான், இது பூனை குட்டி போகிறதுக்கு. ஏன் சிரிக்கிறீங்க? பூனை போகிற ஓட்டையிலே பூனை குட்டி போவாதா? அதான் அண்ணா கேட்டார், நமக்கு பன்னாட்டு மொழி ஆங்கிலம் தெரிந்திருக்கிறது, அது பெரிய ஓட்டை. இந்த இங்கிலீஷ் படித்தா எந்த நாட்டுக்கு ஒன்றாலும் போகலாம், எந்த மாநிலத்துக்கு ஒன்றாலும் போகலாம். பூனை போகிற ஓட்டை அதில் போய் எப்படி அதுலேயே பூனை குட்டி போவாதா? இங்கிலீஷ் தெரிஞ்சா போதாதா? பக்கத்தில் ஒரு ஓட்டை குட்டிக்காக எவனா போடுவானா? எங்களை இந்தி படின்னு சொல்றது இந்த பக்கத்தில் குட்டி போறதுக்காக போட்ட ஓட்டை மாதிரிடா என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ரெண்டு மொழி போதும், நாம் தாய்மொழி ஆங்கிலம், அதைத்தாம சொல்றோம். இப்ப என்ன பண்றான் ஒன்றிய அரசு, நீ ஹிந்தி படிச்சாதான் உனக்கு வேலை, ஹிந்தி கட்டாயம் படிக்கணுங்கிறான். அதுல புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டாந்து புகுத்துறான். என்ன சொல்றான் அந்த புதிய கல்விக் கொள்கையில, 3வது, 5வது, 8வது எல்லாத்துலேயும் தமிழ்நாட்டு அளவில் பொது தேர்வு எழுதணுமா. முக்கால்வாசி பேர் 3வதுலேயே வீட்டுக்கு வந்துடுவான், 5வதுலேயே வீட்டுக்கு வந்துடுவான், 8வதை தாண்டியே படிக்க மாட்டான். ஏன்னா 3வது 5வதுல சுமாராக படிக்கிற போனா மேல் படிப்புக்கு போனால் பிரமாதமாக படிக்கிறாங்க, அது வளர்ச்சி. ஆனால் இதை சொல்றதுதான் புதிய கல்வி, அதனால தான் அது வேண்டாங்கிறோம். பிஏ பிஎஸ்சியில் என்ன பண்ணுறாங்க, +2ல எவ்வளோ மார்க் வாங்குறாங்கன்னு பார்த்து அந்த அடிப்படையில் தான் நம்ம பிஏ பிஎஸ்சியில் சேர்க்குறோம். இவன் என்ன சொல்கிறான், அரசு கலை கல்லூரியாக இருந்தாலும் எந்த கல்லூரியாக இருந்தாலும் பிஏ பிஎஸ்சிக்கும் நுழைவுத் தேர்வு எழுதி தான் போகணும். நீட்டு ஒன்று கொண்டாந்துக்கிறான் இல்லையா, நீட்டுறான் இல்லையா, அந்த மாதிரி கொண்டாங்க.
அதெல்லாம் வேண்டாங்கிறதான் நம்முடைய கொள்கை. ஆகவே இந்த மும்மொழி கொள்கையை திணிப்பதை விட்டு இருமொழி கொள்கையை நீங்கள் தமிழ்நாட்டிலே நிலைத்திருக்க செய்ய வேண்டும். இதுதான் நம்ம முக்கிய இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். எந்த மொழி வேணாலும் படிக்க, தப்பு இல்லை. ஆனா பள்ளிக்கூடத்துல கிளாஸ்ல மூணு மொழி நீ படிச்சாதான் அடுத்து போகலாம் எப்படிங்கிறது தவறு என்று சொல்வதுதான் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய நோக்கம். அவன் என்ன பண்றான், அந்த மூணு மொழி படிக்காததுனால நமக்கு ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கூட நிறுத்திட்டான். நீ 2000 கோடி கொடுக்கறத நிறுத்த மட்டும் இல்ல, 10,000 கோடியே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் நாங்கள் இருமொழி கொள்கையை விட்டு தர மாட்டோம் என்று சொன்னவர் தளபதி. ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும் இல்லைங்களா? ஹிந்தி படிச்சவன் பூரா வடநாட்டில் எல்லாம் வேலை இருக்கிறானா, என்ன பண்றான்? நம்ம ஊருக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? அந்த பையன் சொல்றான் பாருங்க, இந்திக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லை. ஆங்கிலம் படிக்கணும், தமிழ் படிக்கணும், ரெண்டு மொழி போதும், எங்களுக்கு இந்தி தேவையில்லை. இந்த நாடாளுமன்ற தொகுதி இருக்கு இல்லையா, இப்ப தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்கு? 39 தொகுதி. 6 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி, 39 தொகுதி இருக்கு. 1971, கிட்டத்தட்ட 55 வருஷத்துக்கு முன்ன எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டாந்தது தான் இந்த சீட்டு 39. தமிழ்நாட்டில் 39, உத்தரப்பிரதேசத்தில் 80. அப்ப இருந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் நம்மள மாதிரி டபுள் பங்கு மக்கள் தொகை டபுளா இருந்துச்சு. அப்ப 71 எடுத்த மக்கள் தொகை ரைட். 2026லயும் மக்கள் தொகை கண்டது, அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் நாங்கள் சீட்டை பிரிக்க போறோம் அப்படின்னு சொல்றோம். என்ன ஆகும்? மக்கள் தொகை இன்னும் உத்தரப்பிரதேசத்தில் முதல்ல இருந்ததை விட இப்ப அதிகமாகி போச்சு. ஏன்னா அவன் குடும்ப கட்டுப்பாடு திட்டம்லாம் ஃபாலோ பண்ணல. ஆனால் தமிழ்நாட்டில் தென் மாநிலங்களில் நாம் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். உண்டா இல்லையா? குடும்ப கட்டுப்பாடு என்ன பண்ணாங்க? முக்கோணம் போட்டு 3 பேர் போதும்னாங்க. அப்புறம் என்ன பண்ணா? நாம் இருவர் நமக்கு இருவர்னா. இப்ப என்ன சொல்றான்? நாம் இருவர் நமக்கு ஒருவருங்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு வச்சுங்க, நாம் இருவர் நமக்கு எதற்கு வேறொருவர் அப்படின்னு கேட்டாலும் கேட்பான். ஆக நாம் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை பின்பற்றியதுனால தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைஞ்சிருக்குது. அதனால தான் முதலமைச்சர் சொல்றாரு, மக்கள் தொகையின் அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை நீங்கள் பிரிக்க கூடாது.
அப்படி பிரிச்சா உத்தரப்பிரதேசத்தில் 60 இருக்கு இல்லையா, மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிச்சா அவனுக்கு 140 சீட்டு கிடைக்கும். நினைச்சு பாருங்க. அப்ப பாராளுமன்றத்தில் யாருடைய செல்வாக்கு அதிகமாயிடும்? உத்தரப்பிரதேசம் வடநாட்டுக்காரன் ஹிந்தி பேசுற மாநிலத்தில் இருக்கவன் பூரா நிறைய வந்துருவான். நம்ம கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா இங்க இருக்கிறவங்களாம் நாம் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஃபாலோ பண்ணுவாங்க, பின்பற்றியவர்கள். அதனால நமக்கு இருக்கிற சீட்டும் குறைஞ்சிரும். அமித்ஷாவா ஒருத்தர் வந்தாராம், 39 சீட்டு குறையாது அப்படின்னாராம். 39 சீட்டு குறையாது ரைட்டு, நாங்கள் ஏற்றுக்கிறோம். எல்லா மாநிலத்துக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, உத்தரப்பிரதேசத்தில் 80ன்னு, அங்கேயும் 80 தான் இருக்குன்னு சொல்லு, அதானே ரைட்டு. எங்களுக்கு 39ன்னா அங்கேயும் 80 தானே இருக்கணும். ஆனா அவனுக்கு மட்டும் 140 ஆயிடுமா, நமக்கு மட்டும் 39 தான் இருக்குமா? இதை ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களாமா? ரொம்ப பேர் சொல்றான், இவன் என்னென்னமோ சொல்றான். அதுவும் அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்துக்கிறான் பாருங்க, தமிழ் மொழியும் தெரியாது, தமிழ்நாட்டை பற்றியும் தெரியாது. அவர் வந்து இப்ப பெரிய ரீல்லாம் விட்டுன்னு இருக்கார். அதனாலதான் நாம சொல்றோம், மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்காத. இப்ப மொத்தம் 543 தொகுதி இருக்கு. அந்த 543 தொகுதியில 39 தொகுதி தமிழ்நாட்டில இருந்து இருக்கு. இந்த 543ல 39ங்கிறது எத்தனை சதவிகிதம்? கிட்டத்தட்ட 7.5%, 8% அதான் இருக்கும். அதே 8% நீ 800 சீட் ஆகினாலும் எங்களுக்கு 8% கொடு, உத்தரப்பிரதேசத்துக்கும் அந்த மாதிரி 8% கொடு என்பதுதான் தமிழக முதலமைச்சர் வைத்திருக்கிற கோரிக்கை. அப்பதான் நாமெல்லாம் சொல்றதை இப்ப 39 பேர் 39 நாம திமுக வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் சொன்னாலே எதையும் கேட்க மாட்டாங்கிறான். அராஜகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடரணுமா என்பதுதான் முதலமைச்சருடைய கேள்வி. அதற்காகத்தான் இந்த மக்கள் தொகையின் அடிப்படையிலே பிரிக்கக்கூடாது, விகிதாச்சாரத்தின் அடிப்படையிலே வேண்டுமா நீ சீட்டை ஏற்றி ஏற்றணும்னால எங்களுக்கு ஒன்றும் அதை கஷ்டம் இல்லை. ஆனால் எவ்வளவு ஏத்துறமோ அதே விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் மாநிலங்களையும் இருக்கிற சீட்டுகளை உயர்த்துங்கள் என்பதுதான் முதலமைச்சருடைய கோரிக்கை. அது என்னமா தப்பு? இதுதான் நம்ம கேட்கிறோம். நம்ம யாரையும் சங்கடப்படுத்தலை. ஏன்னா இது கூட்டாட்சி, எல்லா மாநிலங்களும் சேர்ந்து ஒருங்கிணைந்து நடத்துகிற ஒரு ஆட்சி. இப்ப என்ன சொல்றான் அவன் வந்துக்கிறவன்? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, இப்படிலாம் பேசிங்கிறான். அதுவும் இந்த ஊர்ல நிறைய முஸ்லீம்ஸுங்க அதிகம்.
முஸ்லிம்ஸ் ஹிந்துஸ் எப்படி இருக்கிறோம்? எல்லாம் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி இப்படி தான் பழகிறோம். அவங்க என்ன, அவங்க வீட்டு கல்யாணம்னா என்ன போகாமல் இருக்கீங்களா? பாய் வீட்டு கல்யாணம்னா ஹிந்துஸ்லாம் போகாமல் இருக்கீங்க? எங்கே போகிறோமோ இல்லையோ, தாய் வீட்டு கல்யாணம்னா கண்டிப்பாக போயிடுவோம். ஏன் கரெக்டாக சொல்கிறாங்க பாரு எல்லாம். என்னை விட உங்களுக்கு எல்லாம் தெரியுது. பிரியாணி அதுக்காக போயிடுறோம், பிரியாணி சாப்பிட்றதுக்காக போயிடுறாங்க. அப்போ அதில் நமக்கு வேறுபாடு தெரியல. ஆனால் இவன் என்ன சொல்கிறான்? இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின். இந்த முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ்லாம் யாரு? முஸ்லீம்ஸ்லாம் எல்லாம் அரேபியாவில இருந்து வந்தவங்களா? இங்கே இருக்கிற முஸ்லீம்ஸ்லாம், இங்க இருக்கிற கிறிஸ்டின்ஸ்லாம் இங்கிலாந்துல இருந்து வந்தவங்களா? எங்கேருந்து வந்தவங்க எல்லாம்? மண்ணின் மைந்தர்கள். அவங்க தாத்தா யாருன்னு கேளு, எல்லாம் நம்பாதான் தான் இருப்பான். ஏன் அவங்க இஸ்லாம் ஆனாங்க, கிறிஸ்டின் ஆனாங்க? அதில் கொஞ்சம் சமத்துவம் இருந்து படிக்க வச்சாங்க. நம்ம இதெல்லாம் என்ன பண்ணா படிக்க வைக்கல, நம்மளை சமமாக வைக்கல, தனியாக வீடு கொடுத்தான், காலனின்னு ஒரு வீடு கொடுத்தான், ஊரில் தனியாக ஒதுக்கிட்டான், அதுலேயும் ஜாதி அடிப்படையில் உருவாக்கிட்டான். அதனால தான் நாம் இதை எதிர்த்தோம். அதுக்காக அப்படி கஷ்டப்பட்டு அந்த மதத்துக்கு மாறினவங்க தான் அந்த காலத்தில். அதுதான் உண்மை. அப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் இன்று இதெல்லாம் மாறி எல்லோரும் படிக்கிறோம். நான் முதல்ல சொன்னேன், ஆணும் பெண்ணும் சமம், எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சர் தளபதியினுடைய நோக்கம். இந்த நேற்றைக்கு அறிவித்த அந்த பட்ஜெட்ல கூட உரிமை தொகை 1000 ரூபாய் முதல்வர் அறிவிச்சிருக்காரு. நாங்கள் குறிப்பிட்ட தகுதிக்குள் இருந்து அவர்கள் விடுபட்டிருந்தால் அவர்களுக்கும் விரைவில் வழங்கப்படும். இந்த 1000 ரூபாய் வாங்குறவங்களை கை தூக்கு பார்ப்போம். அப்பா, எல்லாரும் கிட்டத்தட்ட வருது, எல்லாரும் 1000 ரூபாய் வாங்குறோம். இதெல்லாம் சாதாரணமான விஷயமாமா? பேருந்துல இப்ப எப்படி பயணம் செய்றீங்க? ஒன்றும் கட்டணமே கிடையாது பேருந்துல. முதல்ல இந்த பஸ்ஸில் போகிறதுன்னா என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்காரர்கிட்ட போய், ஐயோ நான் விருத்தாசலம் போனியா, உளுந்தூர்பேட்டை போனியா, ஒரு 5 ரூபா இருந்தால் கூடிய கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? இப்போ அதெல்லாம் கிடையாது. அவர் உங்ககிட்ட வந்து கேட்குறாரு, 1000 ரூபா மாதம் வந்துடுச்சாமா, ஒரு 100 ரூபா இருந்தால் கூட.
அதுதான் திராவிட மாடல். பெண்கள் வளர வேண்டும். பெண்கள் வளர்ந்தாதான் குடும்பம் வளரும். இதே தான் நான் ஓட்டுக்காக கேட்கல, ஓட்டுக்காக போட்ட நிதிநிலை அறிக்கை இல்ல, எல்லோருக்கும் எல்லாம். அதான் இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய அடிப்படை தத்துவம். முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இருப்பது எல்லோருக்கும் எல்லாம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் எல்லோரும் சமமாக நடத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும். கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக கல்வி வீடு கட்டி கொடுக்கிறார்கள். அதுலேயும் இல்லாதவங்களுக்கு மறுபடியும் கட்டி கொடுக்கப்படும் என்று நேற்றும் அறிவித்திருக்கிறார். வீடு கட்டும் திட்டம் அதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி படிக்கிற பொழுது நான் சொன்னேன் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு. இந்த படிக்கிற மாணவர்களுக்கு கல்லூரியில மடிக்கணினி கொடுக்கப்படும், அதையும் சொல்லியிருக்காரு. அதோட பாருமா, இது ஓட்டுக்காக போட்ட நிதிநிலை அறிக்கை இல்லம்மா. ஓட்டுக்காக போட்ட நிதிநிலை அறிக்கைன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகை கொடுத்திருக்காரு. மொத்தம் தமிழ்நாட்டில் பூரா மாற்றுத்திறனாளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க? மேக்சிமம் அதிகபட்சமா 5000 பேர் இருப்பாங்க. 5000 பேர் ஓட்டுக்காகவா அவங்களுக்கு சலுகை கொடுப்பார்? என்ன சொல்லியிருக்காரு அவரு? மூன்றாம் பாலினம், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் தான், எல்லாரும் அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த திருநங்கைகளுக்கு மொத்தம் 5000 பேர் இருக்கிற அந்த திருநங்கைகளுக்கு கூட முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? நீங்க இனிமே அங்க போய் கையேந்தி நிற்க வேண்டாமா, உங்களுக்கும் வேலை உண்டு என்று சொல்லி அவர்களையும் வேலையிலே நியமித்திருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் எல்லோருக்கும் இடஒதுக்கீடு படிக்கிறதுல வேலை வாய்ப்புல எல்லாம் கொடுக்கிறார். 40,000 பேருக்கு அரசு வேலை வாய்ப்புகள் இந்த ஆண்டு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, மகளிருக்கு சுய தொழில் ஆரம்பிப்பதற்கும் இதுல வாய்ப்பு. சொந்தமா தொழில் ஆரம்பிக்கலாம், அந்த தொழில் ஆரம்பிப்பதற்கும் இதுல நிதி கொடுக்கிறார். ஆக நிதிநிலை அறிக்கையிலும் நல்லா செஞ்சிருக்கிறோம். இதெல்லாம் ஒன்றிய அரசு நம்மை தடுத்து நிறுத்த பார்க்கிறது, நிதியை கொடுக்காம ஏமாற்ற பார்க்கிறது. அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த பொதுக்கூட்டம். வந்திருக்கிற தாய்மார்களே, நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமா எங்களுக்கு தெரியும், எப்ப தேர்தல் வந்தாலும் நீங்க யாருக்கு ஆதரவா இருப்பீங்க? தளபதி, தளபதி, தளபதி. அவர்தான் நிரந்தர முதலமைச்சர். தமிழ்நாடு தான், தமிழ் மக்கள் தான் என்னுடைய வாழ்வு என்று எண்ணுகிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர். அதனால் தான் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தாய்மார்களே, உறுதுணையாக இருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.